மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் 30-ஆவது நாள் நினைவு தினத்தையொட்டி தமிழகம் முழுவதும் அ.இ.அ.தி.மு.க சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகளும் லட்சக்கணக்கான தொண்டர்களும் பொதுமக்களும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர். வடசென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு வெற்றிவேல் தலைமையில் RK நகர் தொகுதியில் வைத்தியநாதன் பாலத்தில் தொடங்கிய அமைதி ஊர்வலம் புதுவண்ணாரப்பேட்டை AE கோயில் திடலில் நிறைவு பெற்றது. மௌன ஊர்வலத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரார்த்தனை கூட்டத்தை தொடர்ந்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் மெரினா கடற்கரையில் காந்தி சிலை அருகிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் அம்மா நினைவிடத்தை சென்றடைந்தது. அங்கு அனைவரும் உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் திரு VP Kalairajan மற்றும் அ.இ.அ.தி.மு.க நிர்வாகிகளும் பங்கேற்றனர். வடசென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் மண்ணடி சந்திப்பில் இருந்து தொடங்கிய அமைதி ஊர்வலம் ராயபுரம் வழியாக சென்று GA சாலையில் நிறைவடைந்தது. அம்மாவின் திருவுருவ படத்திற்கு அமைச்சர் திரு டி ஜெயக்குமார், வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு நா பாலகங்கா உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தென்சென்னை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் விருகம்பாக்கம் தசரதபுரத்தில் தொடங்கிய அமைதி ஊர்வலம் அருணாச்சலம் சாலை, 80 அடி சாலை, TV Rajamannar சாலை வழியாக KK நகர் சிவன் பூங்காவை வந்தடைந்தது. சிவன் பூங்கா அருகே அலங்கரிக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கழகத்தினர் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கழக மாவட்ட செயலாளர் திரு விருகை VN Ravi உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்ட கழகம் சார்பில் பழனியில் அமைச்சர் திரு திண்டுக்கல் சி சீனிவாசன் தலைமையில் பிரம்மாண்டமான மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவட்ட செயலாளர் மருதராஜ், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழியேற்றனர். சேலம் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் ஆத்தூர் கடை வீதி MGR திடலில் இருந்து புறப்பட்ட மௌன ஊர்வலம் ராணிப்பேட்டையை அடைந்தது. ஊர்வலத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பங்கேற்றனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவ படத்திற்கு சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு வெங்கடாச்சலம் தலைமையில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் 5,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்ட கழகம் சார்பில் மோகனூர் சாலை ஐயப்பன் கோயிலில் துவங்கிய மௌன ஊர்வலத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்தை கையில் ஏந்தியவாறு சென்றனர். நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்ற ஊர்வலம் மணிகுண்டு அருகே நிறைவடைந்தது. அங்கு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பேரணியில் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு பி தங்கமணி, அமைச்சர் திருமதி டாக்டர் சரோஜா, நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு PRG Arunkumar தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் அமைச்சர் திரு SP Velumani தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற மௌன ஊர்வலம் நடைபெற்றது. பல்வேறு வீதிகள் வழியாக சென்ற மௌன ஊர்வலத்தில் கழக நிர்வாகிகள் கருப்பு சட்டை அணிந்து சென்றனர். அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவ படத்தை வைத்து ஊர்வலமாக சென்று மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அமைச்சர் தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மதுரை மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் மேலமாசி வீதி பகுதியில் அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு தலைமையில் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் பங்கேற்ற மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் சாதனைகள் நினைவு கூறப்பட்டு சின்னம்மா தலைமையில் கழக பணியாற்றிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மதுரை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் திருமங்கலத்தில் அமைச்சர் திரு RB Udhayakumar தலைமையில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான கழக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பல்வேறு வீதிகள் வழியாக சென்ற மௌன ஊர்வலம் ராஜாஜி சிலை முன்பு நிறைவடைந்தது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு புறநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ராஜன் செல்லப்பா தலைமையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சின்னம்மா வழியில் கழக பணியாற்ற உறுதிமொழி ஏற்கப்பட்டது. திருப்பூர் புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் உடுமலையில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா திருவுருவப் படம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அமைச்சர் திரு உடுமலை கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் குட்டைத்திடல் அருகிலிருந்து மௌன ஊர்வலம் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று பேருந்து நிலையம் முன்பு முடிவடைந்தது. அங்கு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் திருத்துறைப்பூண்டியில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. வேதாரண்யம் சாலையிலிருந்து தொடங்கிய பேரணி திருத்துறைப்பூண்டி, பெரிய கோவில், நீதிமன்ற சாலை பகுதி, கச்சேரி சாலை, பழைய பேருந்து நிலையம், கடைத்தெரு வழியாக புதிய பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. ஊர்வலத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு ஆர் காமராஜ் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சிவன் கோவிலில் இருந்து தொடங்கிய அமைதி ஊர்வலத்தில் அமைச்சர் திரு KT Rajendra Balaji, நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என 10,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் ஆரணியில் தொடங்கிய அமைதி ஊர்வலம் நகரின் முக்கிய சாலைகள் வழியாக கோட்டை மைதானத்தை சென்றடைந்தது. ஊர்வலத்தில் 25,000த்திற்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோட்டை மைதானத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு சேவூர் எஸ். ராமச்சந்திரன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் 25,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. காமராஜர் சிலை முன்பு தொடங்கிய ஊர்வலம் தேரடி வீதி, சின்னக்கடை வழியாக போலூர் சாலையில் உள்ள தெற்கு மாவட்ட கழக அலுவலகம் சென்றடைந்தது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கே. ராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் தொண்டர்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். கரூர் கோவை சாலையிலிருந்து தொடங்கிய அமைதி ஊர்வலம் கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா, ஜவஹர் பஜார், தாலுகா அலுவலகம் வழியாக பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 10,000 பேர் கலந்து கொண்டனர். பின்னர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை, அமைச்சர் திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர் மற்றும் கழக நிர்வாகிகள் கண்ணீர் மல்க மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மாவட்ட கழகம் மற்றும் அம்மா பேரவை சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஊர்வலத்தை அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் மற்றும் கழகத்தினர் அஞ்சலி செலுத்தினர். வேலூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் சித்தூர் பேருந்து நிலையம் அருகிலிருந்து தொடங்கிய மௌன ஊர்வலம் காட்பாடி வழியாக எம்ஜிஆர் சிலையை வந்தடைந்தது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு அமைச்சர்கள் திரு KC. Veeramani, doctor Nilofer Kapil உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். வேலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் புறப்பட்ட அமைதி பேரணி பழைய பேருந்து நிலையம் வழியாக நகராட்சி அலுவலகம் சென்றடைந்தது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்ட மௌன ஊர்வலம் நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு ப. பெஞ்சமின், மாவட்ட கழக செயலாளர் திரு சிறுணியம் பி. பலராமன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் மௌன அஞ்சலி செலுத்தினர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரத்தில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சின்னம்மாவின் உயர்ந்த நற்பண்புகளை மனதில் நிலைநிறுத்தி கழகப் பணி ஆற்றிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. மாவட்ட செயலாளர் திரு வாலாஜாபாத் ப. கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் பல்லாவரம் நகர கழகம் சார்பில் கீழ்கட்டளையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சிட்லப்பாக்கம் எஸ். ராஜேந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தினர்.
திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி, பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட 5000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருச்சி புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் முசிறியில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் புறநகர் மாவட்ட செயலாளர் திரு டி ரத்னவேல் MP, சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்றனர். பெரம்பலூர் மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினர். ஊர்வலத்தில் மாவட்ட கழக செயலாளர் திரு RD Ramachandran MLA, பாராளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடலூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் நடைபெற்ற அமைதி பேரணியில் அமைச்சர் திரு MC Sampath மற்றும் ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகள், பெண்கள் கலந்து கொண்டனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட கழகம் சார்பில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு பாலகிருஷ்ணா ரெட்டி, மாவட்ட செயலாளர் திரு கோவிந்தராஜ், சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். அரியலூர் மாவட்ட கழகம் சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சின்னம்மாவின் உயர்ந்த நற்பண்புகளை மனதில் நிலைநிறுத்தி கழக பணியாற்றிட உறுதிமொழி ஏற்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட கழகம் சார்பில் மௌன ஊர்வலம் விராலிமலையில் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு விஜயபாஸ்கர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் PK Vairamuthu மற்றும் நிர்வாகிகள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நாகை பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து தொடங்கிய அமைதி ஊர்வலம் புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவு பெற்றது. கழக மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான திரு OS Maniyan தலைமையில் கழக நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். தருமபுரி மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு KP Anbazhagan தலைமையில் நடைபெற்ற அமைதி ஊர்வலத்தில் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தஞ்சை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் கும்பகோணத்தில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் திரு துரைக்கண்ணு, வடக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு எம் ரெங்கசாமி MLA மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் அஞ்சலி செலுத்தி உறுதிமொழி ஏற்றனர். ஈரோடு புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் பவானி சங்கமேஸ்வர் கோவில் முன்பு தொடங்கிய மௌன ஊர்வலம் புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. அங்கு வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஊர்வலத்தில் அமைச்சர் திரு KC Karuppanan, பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உறுதிமொழியேற்றனர்.
விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் உளுந்தூர்பேட்டையில் மாவட்ட கழக செயலாளர் திரு குமரகுரு MLA தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மந்தக்கரையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் மாவட்ட கழகம் சார்பில் சேரிங் கிராஸில் துவங்கிய மௌன ஊர்வலம் காஃபி ஹவுஸில் நிறைவு பெற்றது. அங்கு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டம் ஆலந்தூர் பகுதி கழகம் சார்பில் நங்கநல்லூரில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் திரு சிட்லப்பாக்கம் எஸ் ராஜேந்திரன், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் பங்கேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சிவகங்கை மாவட்ட கழகம் சார்பில் சிவகங்கையில் அண்ணா சிலை அருகே தொடங்கிய மௌன ஊர்வலம் MGR சிலையில் நிறைவு பெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு அஇஅதிமுகவினர் மலரஞ்சலி செலுத்தினர். அமைச்சர் திரு ஜி பாஸ்கரன், மாவட்ட கழக செயலாளர் திரு PR Senthilnathan MP மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். பின்னர் உறுதிமொழி ஏற்றனர். ராமநாதபுரம் மாவட்ட கழகம் சார்பில் அரண்மனை முன்னிருந்து தொடங்கிய மௌன ஊர்வலம் முக்கிய சாலைகள் வழியாக சென்று நிறைவு பெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அமைச்சர் திரு எம் மணிகண்டன், மாவட்ட கழக செயலாளர் MA Muniyasamy மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மலர் அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் அமைச்சர் திரு CV Shanmugam தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மந்தக்கரையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தஞ்சை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர் வைத்திலிங்கம் தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் திரு MS Anandan தலைமையில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் ஏராளமான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்றனர். கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் திரு அருண்மொழித்தேவன் MP தலைமையில் நடைபெற்ற அமைதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகள், பெண்கள் கலந்து கொண்டனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவ மலர் தூவி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நெல்லை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் களக்காடு பகுதியில் மாவட்ட செயலாளர் திரு பிரபாகரன் MP தலைமையில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தினர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் we Alexander MLA தலைமையில் செங்குன்றத்தில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் அமைச்சர்கள் திரு பெஞ்சமின், திரு பாண்டியராஜன், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தேனி மாவட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற மௌன ஊர்வலத்தில் மாவட்ட கழக செயலாளர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் MLA தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தினர். அன்னதானமும் வழங்கினர். ஈரோடு மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் திரு KV Ramalingam MLA தலைமையில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்ட கழகம் சார்பில் நாகர்கோவிலில் பிரார்த்தனை கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு விஜயகுமார் MP தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.